இளைஞரணி மாணவரணி என ஒரு தொகுதியில் 25,000 உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். திருப்போரூரில் நடைபெற்ற பொது உறுப்பினர் கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள காலவாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மற்றும் பேரூர் திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான SRL Idhayavarman தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றுள்ளோம். அதற்கு கடினமாக உழைத்து கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் என்கின்ற முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றவர், 15 வயது முதல் 35 வரை உள்ள இளைஞர்கள், இளம் பெண்கள் என அனைவரையும் இளைஞரணி உறுப்பினராக சேர்க்க வேண்டும். ஒரு தொகுதியில் 25,000 இளைஞர்களை இலக்காக நிர்ணயித்து உறுப்பினராக சேர்க்க வேண்டும். அப்போதுதான் எதிர்வரும் 2026இல் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாவிட்டாலும் நமது கட்சி பெரும்பான்மை பெற ஏதுவாக இருக்கும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பெரும்பாலான பகுதிகளில் பட்டா இல்லாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக மேய்க்கால் நிலங்களில் வீடு கட்டி இருப்பவர்களுக்கு மின் இணைப்பு பெறவும் பல்வேறு பணிகளுக்கான தேவையாக பட்டா உள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் மேய்க்கால் வகைப்பாட்டில் உள்ள நிலங்களுக்கு பட்டா வழங்கக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக முதல்வரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். பட்டா வழங்க ஏதுவாக அனைத்து வழிவகைகளையும் தயார் செய்து வருகிறோம். விரைவில் அனைவருக்கும் பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ், மாவட்ட துணை செயலாளர் அன்பு செழியன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தையூர் விஜயகுமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மக்கள் பிரதிநிதிகள் என 600க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
இளைஞர் சேர்றது சாதாரண நினைச்சுக்காதீங்க. அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு செக் பண்றாரு. போனை போட்டு நீ உறுப்பினர் சேர்ந்தது உண்மையா, எந்த ஊர்ல இருக்கிற, உன் ஆதார் நம்பர் சரியா இருக்குதுன்னு பார்த்து செக் பண்றாங்க. அதனால யாரும் எதுவும் தப்பு பண்ணிடக்கூடாது. தப்பு பண்ணா நம்ம கட்சிக்கு நாமளே செய்யற துரோகம் துரோகம் நினைச்சுக்கணும். அதனால அந்த உறுப்பினர் சேர்க்கிற பணியில தனி கவனம் செலுத்தி அந்த உறுப்பினர்களை, இளைஞர்களை கட்சியில சேர்த்து இளைஞர் அமைப்புகளை மிக பலமுள்ள அமைப்பாக நாம் தான் மாற்றி காட்டிட வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்ப அதையும் மகளிர் மாநாடு போட்டு அவனை நிறைய பேர் சேர்றாங்க. இப்ப நம்ம பல பகுதியில் இளைஞர்கள் சேர்க்க போறோம்ல, அப்ப என்ன எங்க சேர்க்க மாட்டீங்களா?
அப்படி பெண்களே வந்து சேர்றாங்க. அது மாதிரி கிளைகள்ல போகும்போது இளைஞர் எப்படி மாணவர் சேர்க்கறீங்க, அது மாதிரி பெண்களையும் மகளிர் சேர்த்து அந்த உறுப்பினர்கள் நீங்கள் அதிகப்படுத்துங்க. நீங்க மகளிர் அணி, இளைஞர்கள் நீங்க பலப்படுத்தி கையில் வச்சுனாலே எவன் கையில்.